கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். இதுவரை எனக்கு குருவாய் அமைந்த அனைவருக்கும் வணக்கம். மற்றும் எனது மானசீக குருக்களையும் மனதார வணங்கி இங்கு அவையில் கூடியிருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆசான்களுக்கும் தலைவர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை கூறி எனது உரையை துவக்குகிறேன். திரு கொடிமாட செங்குன்றூரில் குடியுண்டருளும் எமது ஈசன் அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி எனது உரையை துவக்குகிறேன். இன்று நான் பேசவிருக்கும் தலைப்பு சனி பகவானின் சூட்சமங்கள். இப்போ சனி பகவான் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குது. இப்போ வேறு சனி பயிற்சி ஆகியிருக்கு, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயப்படுவோம் இல்லைங்களா? ஆனால் ரொம்ப பயப்பட வேண்டாங்க ஐயா. சனி பகவானுடைய பயிற்சி நமக்கு வந்து நல்லதாக தான் தரும். என்ன இவங்க வித்தியாசமாக சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ சனி பகவானுடைய காரகத்துவங்களும் நமக்கு நல்லா தெரியும் இல்லைங்கய்யா? அதாவது அவர் வந்து என்னென்ன காரகம் மெயினாக ஆயுள் காரகன், ஜீவனக்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ கர்மகாரகன் பத்தாம் அதிபதி, பத்தாம் வீட்டுக்கு காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதால் அவர் ஜீவனக்காரகன், கர்மகாரகன் சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ ஐயா வந்து குருவை மிஞ்சிய சிஷ்யன் அப்படிங்கிறத பற்றிலாம் சில வார்த்தைகள் சொன்னார் இல்லைங்களா? ஆக்சுவலி சனி பயிற்சியின் பொழுது சனி பகவான் நமக்கு பாடத்தை தான் கற்றுத்தருகிறார். ஃபஸ்ட்டு எல்லாருமே டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்க, பாடத்தை கற்று கொடுத்துட்டு அப்புறமா டெஸ்ட் வைப்பாங்க. ஆனால் இவர் டிஃப்ரெண்ட்டான டீச்சர். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வச்சிருவார், கடுமையான சோதனைகளை கொடுத்துருவார். அதுக்கப்புறம் கொடுப்பார் பாரு பாடம், அதை நம்ம யாருமே வாழ்க்கையில் மறக்க இயலாத பாடமாக இருக்கும். அவர் தான் டிஃப்ரெண்ட்டான டீச்சர் நம்ம சனி பகவான். ஏன்னா நம்மளும் சாதாரண ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைங்கய்யா. ஸ்டூடெண்ட்ஸில் சில வித்தியாசமான ரொம்ப க்ரியேட்டிவான ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸில் ஒரு டீச்சர் பாடம் நடத்த வராங்க. சரி, எப்பவும் பாடம் நடத்திட்டு இருக்கிறமே ஒரு வித்தியாசமாக ஒரு க்ரியேட்டிவாக பண்ணலான்னு சொல்லிட்டு பசங்களுக்கெல்லாம் போர் அடிக்கும்னு இப்போ எல்லோரும் ஒரு பேப்பர் எடுங்க, எடுத்து ஒரு பசு புல்லை மேய்ந்து கொண்டிருக்க மாதிரி படம் வரைங்கன்னு சொன்னாங்களாம். சரி, பசங்களுக்கு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் டைம் கொடுத்தாங்க. சரி, எல்லா பசங்களும் வரைஞ்சி முடிச்சுட்டு பேப்பரை கொடுத்துட்டாங்க. அந்த பேப்பரெல்லாம் வாங்கி பார்க்குறாங்க, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அதில் ஒரு பையன் வெறும் வெள்ளை பேப்பரை கொடுத்துட்டான். என்னப்பா வெறும் வெள்ளை பேப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் நான் வரைஞ்சிட்டேங்க ஐயா அப்படிங்கிறான். எங்கப்பா வெறும் வெள்ளை பேப்பர் தானே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். இது எங்கப்பா புல் அப்படின்னு கேட்டாங்க. புல் எங்கேங்க ஐயா? பச்சை புல்லு மாடு மேய்ஞ்சிருச்சு அப்படிங்கிறான். மாடு எங்கப்பா? மாடு புல்லை மேய்ச்சிட்டு அங்கேயே இருக்குமாங்க ஐயா, தண்ணி குடிக்க போயிடுச்சுங்க ஐயா அப்படிங்கிறான். ஸோ இது மாதிரி கிரியேட்டிவான ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, குருவை மிஞ்சிய சிஸ்டர்களும் இருப்பாங்க. அப்போ நம்மளாம் அது மாதிரி தாங்க ஐயா. அப்போ நமக்கு அவர் பாடம் கொடுக்குறாரு அப்படின்னா அவர் எப்பேற்பட்டவராக இருப்பார். அப்போ சனி பகவானுடைய பயிற்சினால் நம்ம யாரும் பயந்துக்க வேண்டாம். அவரை பற்றி ஒரு சில சுபத்துவ படிநிலைகளை பற்றி மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன், ஏன்னா நேரம் குறைவாக இருக்கிறனால.
இப்போ சனி பகவானுடைய காரகத்துவம் நமக்கு தெரியும். தனிமை, அழுகை, சோகம், ஒரு விதமான அழுக்கு படிந்த இடங்கள், தூய்மையற்ற இடங்கள், டிரைனேஜ், அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்லது செய்வார்? சனி பகவானாவே கெடுதல் தானே நம்ம நினைப்போம். ஆனால் புதன், சுக்கிரன், சனி பகவான் லக்னங்களுக்கு அவர் சுப விஷயங்களை செய்வார். அப்போனா மற்ற லக்னங்களுக்கு, அதாவது சூரிய, சந்திரன், செவ்வாய் முதலிய லக்னங்களுக்கு நிச்சயமாக கெடுதல்களை செய்கிறார். அப்ப எப்பவுமே கெடுதல்கள் செய்கிறார்களா அவருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அவர்களுக்கு, அதாவது மேச சிம்ம லக்னத்திற்கோ அல்லது விருச்சிக லக்னத்திற்கோ கடகலத்திற்கோ இந்த மூன்று ஆறு பதினொன்றில் சனி பகவான் அமர்வு பெற்றால் நிச்சயம் நல்லது செய்கிறார். இதுல ஒரு சூட்சமம் இருக்குதுங்க ஐயா. ஏன்னா நான் சொன்ன இந்த லக்னங்களுக்கு மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த லக்னாதிபதிகளுடைய யோகா நட்சத்திரங்களே இருக்கும். நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். உதாரணத்துக்கு மேஷம் எடுத்துட்டீங்கன்னா மேஷத்துக்கு மூணாம் இடம் என்னங்கய்யா? மிதுனம். மிதுனத்துக்கு சனி பகவான் நட்பு. அப்ப நட்பு ரீதியாக அவர் நல்லது பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்க நட்சத்திரங்கள் வந்துட்டு செவ்வாய்க்கு உகந்த நட்சத்திரங்களா இருக்கு. இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லக்னங்களுக்கு கூட மூணு ஆறு பதினொன்றில் அமர்வு பெற்றால் நல்லதே செய்கிறார். இப்ப மற்றவர்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவது சிறப்புன்னு சொல்றோம். ஆனா ஒண்ணு பார்த்தீங்களாங்க, எல்லா கிரகங்களும் ஆட்சி வலு பெற்றால் உச்ச வலு பெற்றால் நல்லதுன்னு சொல்லுவோம். ஸ்தான பலம் பெற்ற கிரகங்கள். குரு ஆட்சி உச்சம் பெற்றால் நல்ல குழந்தைகள் இருக்கு, சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றால் நல்ல சொகுசான வாழ்க்கை, புதன் ஆட்சி உச்சம் பெற்றால் நல்ல அறிவுன்னெலாம் சொல்றோம். ஆனா சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றால் நல்லதா? யாராவது சொல்ல முடியுங்களா? சனி பகவான் ஆட்சி உச்சம் நேரடி வலு பெற்றால் நல்லதா? நல்லது கிடையாது. ஆனா நிறைய பேர் சொல்ல அவர் நல்ல ஆட்சி உச்சம் பெற்றால் நல்ல தொழில் அமைத்து தருவார் என்று. இல்லை, அவர் நேரடியாக சனி பகவான் வலுப்பெறக்கூடாது. சூட்சம வலுவும் சுபத்துவ வலுவும் பெற வேண்டும். அதாவது முதன்மை சுபகிரகமான குருவோடன் இணைவு, குருவோடைய லக்னங்களில் இருப்பது, குருவோடைய பார்வையில் இருப்பது, அதுதான் முதன்மையான சுபத்துவம் சனி பகவானுக்கு. ஸோ அந்த மாதிரி சனி பகவான் இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பலனை தருவார். அதை விடுத்து இந்த சுபகிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் அவர் நேரடியாக ஆட்சியோ உச்சமோ பெற்றால் நிச்சயமாக நல்ல பலன் கிடையாது. அப்படி அவர் தன்னுடைய காரகத்தனத்தின் மூலமாக நற்பலன் செய்ய வேண்டும். அந்த சனி ஆட்சி உச்சம் பெற்றவர்கள் கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள் என்று கூறினோமானால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த சூட்சம சுபவல தொடர்பு என்பது இருக்கும். அதாவது குருவுடைய தொடர்பு, குருவுடன் பார்வை, இணைவு, இது போன்று இருக்கலாம். அடுத்த யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரனுடைய இணைவு, பார்வை. அடுத்து வளர்பிறை சந்திரன் அல்லது பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்பு அல்லது தனித்த புதன், இதனோட தொடர்பு பெற்றிருந்தால் மட்டுமே சனி பகவான் நிச்சயமாக நல்லது செய்வார். அதுவும் தனது காரகத்துவத்தின் மூலமாக செய்வார். இப்ப நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்க, அருளணி பொருளணின்னு சொல்லிட்டு. அருளணி அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது இவங்கெல்லாம் அருளணி.
அதே பொருளணின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா புதன், சுக்கிரன், சனி, ராகு. இப்படி இருக்கும் பொழுது கூட ஏன் நம்ம குருவோடைய இணைவு வந்து சனி பகவானுக்கு நல்லது செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் பூமியிலிருந்து மிக தொலைவில் இருக்கிறார், சூரியனிலிருந்து மிக தொலைவில் இருக்கிறார். ஆனால் அதே சனி பகவானுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய சுபகிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு. அப்ப அந்த குருவோட இணைவு பார்வை நிச்சயமாக சுபத்துவத்தை தரும். இதுவே சனி பகவானின் சுபத்துவ பணிநிலைகள் ஆகும். ஒரு நிமிஷம்.
ஐயா எல்லாரும் அமருங்க ஐயா. ஐயா ஒருத்தருக்கு தான் அர்ஜென்ட்டுன்னு சொல்லி கொடுத்தது. எல்லாரும் இது மாரி இது பண்ண எப்படி? போகும்போது மட்டும் தான் கொடுக்கணும். சரவணன் யாருக்கு மேல் கொடுக்காதீங்க. ஒருத்தர் அர்ஜென்ட்டுன்னு கேட்டாரு, அவருக்கு கொடுக்கணும்னு சொன்னேன். பேசு.
இப்ப குரு பகவானுடைய இணைவு தொடர்புகள் வந்து சனி பகவானை சுபத்துவப்படுத்தணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குருவோ தான் சனி பகவானுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுபகிரகம். அதனால் முதன்மையாக அவரை வலுப்படுத்துபவர் குரு பகவான் தான். இப்ப குரு பகவானுடைய இணைந்த சனி நிச்சயமாக சூட்சும வலுவை அடைகிறார். இப்ப இந்த சனி பகவான் வந்துட்டு சனி பகவானுடைய இணைந்த கிரகங்கள் கிரக சேர்க்கை நம்ம நிறைய தெரியும் இல்லைங்களா? சூரியன் சனி இணைவு நமக்கு என்ன தருங்க ஐயா? நிச்சயமா அவங்களுக்கு வந்துட்டு தந்தையுடைய ஒரு நல்ல தொடர்பு, தந்தையுடைய ஆதரவுங்கிறது இருக்கிறது இல்லை. அவருக்கு நிறைய அரசாங்க சம்பந்தப்பட்ட தொழில் அமைந்தாலும் கூட சில வில்லங்கங்களை அவர் நிச்சயமா ஃபேஸ் பண்றாரு. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் அவர் எங்க பணி அமையுன்னு கேட்டீங்கன்னா, அந்த துப்புரவு இது போன்ற தொழில்கள், அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி இந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு வேலை அமையுது. அதே வந்து சனி சந்திரன் நினைவு அந்த தொடர்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிச்சயமா ஹோட்டல் அந்த மாதிரி நடத்தலாம். ஏன்னா சந்திரனா உணவு, சனி வந்து தொழில், ஹோட்டல் தொழில் நிச்சயமா அவருக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வேற என்ன இதுனா விவசாயம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா விவசாயம், பால் தொழில் அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து அழுகக்கூடிய விஷயங்கள் பால் வந்து அந்த ஒரு நாள் தான் நம்ம யூஸ் பண்ணிடணும். அதனால பால் வியாபாரம் பண்ணாங்கன்னா சனி சந்திரன் நினைவு இருக்கவர்கள் சிறந்த கோடீஸ்வரர்களாக வரலாம். அடுத்து பார்த்தோம்னா செவ்வாய் சனி இணைவு நம்ம எல்லாருக்கும் தெரியும். செவ்வாய் சனினால நம்ம பயந்துக்கிறோம். ஆனால் செவ்வாய் சனி சேர்க்கை யாருக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்னா ஆயுதம், ஆயுதம் வச்சுக்கிட்டு தொழில் செய்கிறவங்களா செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும். இப்போ யாரும் கேட்டீங்கன்னா, நம்ம சுபவலு பெற்றால் அவர் மருத்துவர், செவ்வாய் சனி சுபவலு பெற்றால் அவர் மருத்துவர். ஆனால் அதே சுபவலு இல்லாமல் செவ்வாய் சனி இருந்தால் அவரும் ஆயுதம் வச்சிருப்பார், ஆனால் அது ரவுடியா இருப்பார் அல்லது இறைச்சி வெட்டுபவராக இருப்பார். ஆனால் அதே செவ்வாய் சனியோட குரு வலுப்பெற்று சூரியன் வலுப்பெற்று தொடர்பு கொள்ளும் பொழுது நிச்சயமாக அவர் சந்திரனும் வலுப்பெற்று இருந்தால் அவர் நிச்சயமாக மருத்துவராக இருப்பார். ஏன் வந்து செவ்வாயை வந்து வலுப்படுத்துறதுல மற்ற கிரகங்களோட சந்திரனை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எப்படி சனி பகவானுக்கு அருகில் குரு இருக்கிறனால குரு தான் முதன்மை கிரகம், சனியை வலுப்படுத்துது.
அதே போல செவ்வாய்க்கு அருகில் இருக்கக்கூடிய சந்திரன் என்பதால் செவ்வாயை சுபப்படுத்துவதின் முதன்மை கிரகம் சந்திரனே. இது ஆதித்ய குருஜி ஆணித்தரமாக கூறிய கருத்து. இதை நீங்க பல ஜாதகங்கள்ல ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்ப இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர் மருத்துவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா என்ஜினியரிங், செவ்வாய்னா செங்கல் வச்சு கட்டடம் கட்டுறது, அப்ப என்ஜினியரிங் துறையில சிறந்து விளங்குவார். அடுத்து புதன் சனியும் தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மேக்ஸில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும், நுட்பமான வேலையை செய்வாங்க, மீடியாவில் இருப்பாங்க. அடுத்து குரு சனின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையான வேலையாளராக இருப்பாங்க, விசுவாசமான வேலையாளராக இருப்பாங்க. ஆன்மீக துறையிலும் ஃபினான்ஸ், டீச்சிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிறப்பாக இருப்பாங்க. ஆனால் இதே குரு சனியோட கேது தொடர்பு கொண்டால் மிகச்சிறந்த உத்தமமான ஆன்மீக நிலை. இதை நல்லா நோட் பண்ணி பாருங்க. யாரெல்லாம் ஆன்மீகத்துக்காக தனது வாழ்வை அர்ப்பணித்தார்களோ அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு சனி கேது இடைவுங்கிறது நிச்சயமா இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் அவங்கள டச் பண்ணுவாங்க, தொடர்புங்கிறது இருக்கும். அப்போ அடுத்தது இதுல எல்லாம் அடுத்த மிக மோசமான காம்பினேஷன், நம்ம எல்லாரும் பயப்படக்கூடிய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சனி ராகு சனி கேது. இப்போ இதை நினைச்சாலும் எல்லாருக்கும் ஒரு பயம் வருது இல்லைங்களா? ஏன்னா ராகு கேது பற்றி நம்ம ஏற்கனவே தெரியும். ராகு கேது இரண்டுமே ஒரே பாம்பினுடைய இருவேறு துருவங்கள். அப்போ ராகுங்கிறது மிக மோசமான ஒரு கடுமையான இருட்டு, ஆனால் கேதுங்கிறது சற்று குறைந்த இருட்டுன்னு சொல்லலாம். அப்போ சனியோடு இந்த ராகு சேரும் பொழுது சனி ராகு காம்பினேஷன் வந்து கிரகண தோஷம் மாதிரி தான். இப்போ சனி பகவான் ஆயுள்காரகன் மட்டுமில்ல தொழில்காரகன். அப்போ அவரோட ராகு சேரும் பொழுது நிச்சயமா அந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கிறப்ப அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சரிவு அல்லது ஒரு ஷேக் சந்திக்கிறாங்க. அது எப்பன்னு கேட்டிங்கன்னா அவங்கள சிலர் சொல்லலாம் சனி ராகு காம்பினேஷன் இருக்கவங்க கோடீஸ்வரராக இருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் கூட அவர்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வுன்னு கேட்டிங்கன்னா ஒன்று குடும்ப வாழ்க்கை அல்லது தொழில், இரண்டில் ஒன்றைத்தான் தனி சனி தருவார். சனி ராகு காம்பினேஷன்ல தொழில பெரிய கோடீஸ்வரா இருந்தாங்கன்னா அவருடைய குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் இருக்கும், அல்லது குடும்பத்தை பற்றி கவலையற்றவராக இவர் இருப்பார். அப்படி கூட இருந்தாலும் கூட அந்த காம்பினேஷன்ல ஒருத்தர் சூப்பரா இருக்காருன்னு கேட்டீங்கன்னா அந்த எந்த காரகத்துவத்தில் அவர் சிறப்பாருன்னு கேட்டீங்கன்னா சனியுடைய காரகத்துவமான நேச திரவங்கள், பெட்ரோல், அப்புறம் நம்ம தெரியலைங்களா அந்த ட்ரிங்க்ஸ், அந்த மாதிரி பார், அந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் இந்த குப்பையெல்லாம் வேண்டாத விஷயங்களெல்லாம் சேகரித்து விற்கிறவங்க, இந்த மாதிரி ஆயில், இந்த மாதிரி விஷயங்கள் அல்லது ஏமாற்று வேலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் ராகுவுடைய காரகத்துவத்தில் தான் அவர் பொருள் தருவார். இப்போ அந்த நேரத்தில் தான் அவங்க வந்து பெரிய மனுஷங்களா இருப்பாங்க. இப்போ இந்த சனி ராகு காம்பினேஷன் இருக்கவங்க வேற என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் அந்த மாதிரி நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா இந்த தோஷம் கொஞ்சம் அடிபடுது. ஒன்று, இந்த சனி ராகு காம்பினேஷனில் சனி பகவான் ஆகப்பட்டவர் கும் கும்ப துலாம் அல்லது மகர வீடுகளில் இருக்கும் பொழுது சனி பகவான் வலுவாக இருப்பதால் அந்த தொழில் அப்படிங்கிறத கொஞ்சம் பாதிப்பை கம்மியாக செய்வார். இப்போ அதையும் நம்ம கவனிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில், ஒன்றுக்கு மேற்பட்ட சம்பாத்தியத்தை நீங்கள் உருவாக்கி தான் ஆகணும். ஏன்னா ஒன்று டவுன் ஆனால் கூட இன்னொரு வழியாக வருமானம் இருக்குது, குடும்பத்தை ஓட்டிடலாம்னு நினைக்கலாம். அல்லது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் இது எழுதுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் எழுதி நிரந்தர உத்தியோகத்துக்கு போய்க்கலாம். இது ரெண்டு தான்.
இல்லை இந்த மாதிரி வருது. எப்பப்பெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தினா சனி தசை ராகு புக்தி, ராகு தசை சனி புக்தி நடக்கும் பொழுது நிச்சயமாக தொழிலில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவார். அதுவும் அவங்களுக்கு வந்துட்டு கோச்சாரத்திலும் சனி மீது ராகு, ராகு மீது சனியெல்லாம் வரும் பொழுதும் சில மாற்றங்களையும் தருவார். அது எங்கு சனி ராகு அமர்ந்திருக்கிறதோ என்பதை பொறுத்து அது வியாபார விருத்தியா அல்லது வியாபார சரிவா என்பதை நாம் நிர்ணயித்துக் கொள்ளலாம். இப்போ இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இவருக்கு என்ன பரிகாரம்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமில்லை, இறைவனை சரணடையுங்கள், பற்றற்று இருங்கள், இது ரெண்டு தான். இல்லை உங்களுடைய தொழிலை வந்து வெளிநாடு வெளிமாநிலங்களை விருத்தி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் நமக்கு வித்தியாசம் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி கேது. சனி கேது வந்து பெரிய அளவில் பாதிப்பை தராதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் இவருடைய தொழில் எங்கே அமையும்னு கேட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு உத்தியோகமாக இருந்தால் முனிசிபாலிட்டி, துப்புரவு தொழிலாளர்கள் அந்த மாதிரி வாழ்க்கை அமைக்கும். அல்லது பிரைவேட்டாக இருந்தாங்கன்னா ஒரு செருப்பு கடை அல்லது வந்து ஆயில், இந்த மாதிரி க சனி பகவானுடைய காரத்துவங்கள்ல அவர் தொழிலை அமைச்சுக்கலாம். ஆன்மீகத்திலும் சிறந்து விளங்குவார் குரு சனி கேது தொடர்பு கொள்ளும் பொழுது. ஆனால் இந்த சனி கேது காம்பினேஷன் நிச்சயமாக உடலில் குறைபாடுகளை ஏற்படுத்துகிறது, பல ஜாதகங்களில் மனநிலை பாதிப்புகளையும் தருகிறது. அதுவும் கொஞ்சம் நஞ்சமில்ல, பல வருடங்களாக மனநிலை பாதிப்போடு இருக்கிறவங்களெல்லாம் பார்க்கலாம். இந்த ஆட்டிசம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சனி கேதுல இருக்கு. அதுவும் சனி புதன் கேது காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நிச்சயமா உடல் குறைபாடுகளை உருவாக்குது. அதாவது பேச முடியாத, வாய் பேச முடியாத, காது கேளாமை, இந்த மாதிரி பல விஷயங்களை உருவாக்குறது சனி புதன் கேது காம்பினேஷன்ஸ். இப்போ இந்த மாதிரி சனியினுடைய சேர்க்கையை நம்ம பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி எல்லாம் நமக்கு எல்லாமே தெரியும் இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் வரும் பொழுது அவர் நல்ல பாடத்தை ஏற்படுத்தி தருவான்னு சொல்லியிருக்கோம். அப்போ நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம எல்லா ஜோதிடர்களும் சொல்கிற மாதிரி சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்கன்னு சொல்கிறோம். என்ன பண்ணுவோம்? நல்லெண்ணெய் விளக்கு ஏற்பட எழுத்துங்க, தீபம் ஏற்படுத்துங்க. அடுத்து வந்து நம்ம எள்ளு போட்டு தீபம் ஏற்படுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காகத்துக்கு சாதம், தயிர் அன்னம் ப்ளஸ் எள்ளு போட்டு படைங்கன்னு சொல்கிறோம். எல்லாத்தையும் விட முக்கியம் முன்னோர் வழிபாடு சிறந்தது. முன்னோர்களுடைய ஆசை நமக்கு எப்பவுமே கிட்டுச்சுன்னா அதை விட மிகச்சிறந்த பாதுகாப்பு வளையம் நமக்கு எதுவுமே இல்லை. நம்ம இருக்கும் பொழுது அவங்களை நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய காரகத்துவங்களில் ஒன்று முதியோர். அப்போ முதியோருக்கு நிச்சயமாக உதவி செய்யணும், அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெறணும். அடுத்து அவருடைய அடுத்த காரகத்துவம் யாருன்னு கேட்டிங்கன்னா நமக்கே தெரியும், இந்த துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள். ஸோ அவங்களுக்கு நம்மளால் ஆன உதவிகளை நம்ம செய்யறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய காரகத்துவங்கள் எங்கெங்கே இருக்கோ அந்த இடங்களுக்கெல்லாம் நம்ம சேர்ந்து, இப்போ முதியோர் இல்லம் அந்த மாதிரிலாம் செய்து ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் உங்களால் ஆன உதவிகளை நம்ம செய்யலாம். அடுத்து இந்த சனி பகவான் வேறு எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி மாந்தி மாதிரி தான் கிட்டத்தட்ட அனாதை பிணங்களை எல்லாம் எரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ட்ரஸ்ட்டுக்கு கூட போய் நம்ம நம்மளால் ஆன உதவியை செய்யறது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்போ ஆயில் ஆயில் காரகனா இந்த சனி பகவான் இருக்கார் இல்லைங்களா? அப்போ ஆயிலே நிர்ணயப்புறா சனி பகவான் வரும் பொழுது நம்ம நினைக்கிற ராகு தான் வந்துட்டு நம்ம ஆயில் எடுப்போம். ராகு மரணக்காரகன் இல்லைன்னு சொல்ல, ஆனால் ஆயில் காரகனாக வரதுனால இந்த ஆயில் சம்மந்தமான ஒரு ஜாதகம் என்னிடம் கேட்டு வந்தது. ஒரு நடந்த உண்மை சம்பவம் ஒரு சின்ன ஒரு ஐந்து நிமிஷத்தில் முடிச்சுக்கிறேங்கய்யா. அது வந்து இருபத்தி நாலு பத்து இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலு அன்னைக்கு, அக்டோபர் இருபத்தி நாலு அன்னைக்கு என்னை ஒருத்தர் தேடி வந்தார், ஒரு ஜாதகம் பார்க்க வந்தார்.
அப்போ அவருடைய ஜாதகத்தை நான் பார்க்கும் பொழுது அவர் முகமே ரொம்ப வாடி ரொம்ப கவலையோடு இருந்தார். அப்போ அவர் வந்து ஹோரை பார்த்தோம்னா ஹோரை நல்ல ஹோரையாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த ஜாதகத்தை வாங்கி பார்க்கும் பொழுது இந்த சந்திரன் நாடி பற்றி காலையில் ஒருத்தர் பேசினார், சகோதரர். சந்திரன் எங்கு சென்று கொண்டிருந்தார் என்று பார்த்தா அப்போ வந்து கும்பத்தில் சந்திரன் போயிட்டு இருந்தார். ஆனால் அந்த ஜாதகர் என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்ம லக்னம், சந்திரன் வந்துட்டு இங்கே இருக்கார், எங்கள் குருவில் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ எட்டாம் இடத்துல சந்திரன், அவருடைய சந்திரன் இருக்கு. அடுத்து இந்த சந்திரன் கோச்சார சந்திரன் யாரை டச் பண்ணிட்டு வந்தாருன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் இடத்தில் சூரியன் புதன். அந்த சூரியன் புதனை டச் பண்ணிட்டு அடுத்து ஏழாம் இடத்திற்கு வரார். அந்த ஏழாம் இடத்துல யார் இருக்காருன்னா சுக்கிரன் கேது, அவங்கள டச் பண்றார். அப்போ அடுத்து அவர் தொடப்போவது என்னன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் ராகு. அப்போ சனி எப்பொழுதெல்லாம் அந்த சந்திரனை டச் பண்ண வராரோ அப்பொழுது ஒரு மரண பயத்தை உருவாக்குகிறார். மேலும் அந்த மீனராசி, அவர் மீனராசியில் ஆல்ரெடி ராகு வந்துட்டார். அப்போ ஒரு மரண பயத்துக்கு சமமான ஒரு பயத்தில் அவர் இருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ சந்திரன் வந்து டச் பண்ணும்பொழுது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் கடந்து வந்தது சூரியனையும் புதனையும் கடந்து வந்திருக்கார். ஆறாவது இடத்தில் உள்ள சூரியனையும் புதனையும். அவர் சிம்ம லக்னம், லக்னத்திலேயே குரு செவ்வாய் ராகு. அப்போ நான் ஒரே வார்த்தை தான் கேட்டேன், ஐயா நீங்கள் ஒரு கடுமையான நெருக்கடியில் இருக்கீங்க, தசாபுக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா சந்திர தசையில புதன் புக்தி ஓடுதுங்க ஐயா. இப்போ சந்திரன் வந்து பன்னிரெண்டு குறைவர் எட்டுல இருக்காரு, புதன் வந்து ஆறு குரியவர், சாரி இரண்டு பதினொன்று குரியவர் ஆறுல உட்காந்துருக்காரு. ஆனா இந்த சனி பகவானும் புதனும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, புதன் ஆறுல இருக்காரு. அப்ப சூரியன் புதன். அப்ப நான் கேட்ட ஒரே வார்த்தை, லக்னாதிபதியோட புதன் இருக்கு, ஐயா உங்களுக்கு வந்து தலையில ஒரு பிரச்சனை இருக்கு, நிச்சயமா அதுக்கு நீங்க ஸ்கேன் பண்ணியிருப்பீங்க, அநேகமா கழுத்து பகுதியில ஒரு பிளட் கிளாட்டு அல்ல ஒரு கட்டி மாதிரி இருக்குதான்னு கேட்டேன். அப்படியே ஸ்டன் ஆயிட்டார். ஆமாங்கம்மா, எனக்கு ஒரு பிளட் கிளாட்டு இந்த இடத்துல, இந்த கரோட்டிட் ஆர்டரி இங்கே போகிற இடத்துல ஒரு பிளட் கிளாட் இருக்குது, கழுத்துக்கு மேலே போயிட்டு இருக்கு, ரொம்ப ஆபத்தான இடமா இருக்குது, டாக்டர் வந்துட்டு கைவிட்ட கேஸுன்ட்டாங்க. அது வந்து சர்ஜரி பண்ணாலும் ரொம்ப சிக்கல், ஏன்னா சிக்கலான இடத்துல இருக்க சர்ஜரியும் பண்ண முடியாது. ஆனால் அந்த பிளட் கிளாட் கரையுமான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறார். அப்போ மரண பயத்தில் நான் இருக்கேன். அவருடைய கேள்வியே நான் பிழைப்பேனா மாட்டேனா, அதுதான் என்கிட்ட கேட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி. ரொம்ப மனசு சங்கடமாக இருந்தது. ஏன்னா ஏன் அந்த கேள்வி கேட்குறான்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்போ தான் சூரியன் புதனை கடந்து வரார் ஆறாம் இடத்துல. புதன் நரம்பு சம்பந்தப்பட்டது. அப்போ சூரியன் தலை, லக்னாதிபதியே அவர் தான். லக்னத்தில் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் ராகு. இப்போ செவ்வாய் ராகுங்கிறது சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அடுத்து குரு செவ்வாய் காம்பினேஷன் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், ஒரு கட்டி ஒரு பிளட் கிளாட் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ என்ன இப்போ என்ன கேட்குறாரு, என்ன நடக்கும்? நான் கடன் கடன் நெருக்கடி இருக்கான்னு கேட்டேன். ஆமாம், ஆறு எட்டு சம்பந்தம் இருக்குது, கடுமையான கடன் நெருக்கடி, ஆயுளுக்கும் பிரச்சனையோட வரார். அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நான் சொன்னேன், அந்த கோச்சார சந்திரன் ஆகப்பட்டவர் இப்பொழுது இருக்கிற இடத்துல கோச்சார சனியும் இருக்கு. அப்ப சந்திரன் சனியை தொட்டுட்டு இருக்காரு. அதாவது ஜனனகால சந்திரன் கிடையாது, கோச்சார சந்திரன் கோச்சார சனி இணைஞ்சிருக்காங்க. அப்ப அடுத்தவர் தொடப்போவது சந்திரனை தான் தொடுறாரு. அப்ப மன உளைச்சல், மனம் வந்து மன உளைச்சலோடு இருக்கு, நமக்கு என்ன ஆகுமோ ஏடாகுமோ. அப்போ நான் ஒரே இதை சொன்னேன், இந்த சந்திரனாகப்பட்டவர் உங்களுடைய சனியை, ஜனனகால சனியை தொடும் வரை உங்களுக்கு இந்த பயம் இருக்கும், ஒரு பதினைந்து நாட்களுக்கு பிறகுதான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொன்னேன். அப்போ உடனடியாக ஒரு டாக்டரோட நம்பர் கொடுத்து அந்த டாக்டரை போய் பாருங்க, வேற டாக்டரை மாற்றி பாருங்கன்னு சொன்னேன். ஏன்னா சனி புதன் பரிவர்த்தனை, இப்போ வேற டாக்டரை மாற்றி பாருங்கன்னு சொன்னேன். அப்போ அந்த டாக்டர் செல்வ பெருமாள், அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா செல்வ பெருமாள், ஈரோட்டில் நியூராலஜிஸ்ட். அப்போ அந்த டாக்டருக்கு அப்போவே அப்பாயின்மெண்ட் நானே போடுறேன். அடுத்த நாளே வர சொல்கிறாங்க. அதே அடுத்த நாள் ஃபோன் பண்ணி எனக்கு மொதல் வார்த்தை அவர் சொன்ன விஷயம் தான். நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் ஏன்னா குரு பார்வை இருக்குது, இவருடைய ஜனநாளகார குரு கோச்சார சந்திரனை டச் பண்ணுறதுனால நிச்சயமாக நீண்ட ஆயுள் இருக்குது, அவர் ஆறுதலை தரக்கூடிய விஷயம் அதே தான். ஆனால் செவ்வாய் ராகுவும் பார்க்குதுங்கிறனால மருத்துவ ட்ரீட்மெண்ட் கண்டினியூஸாக தேவைப்படுது, அது ஆப்ரேஷனா டேப்லெட்டா அப்படிங்கிறத முடிவு பண்ணும். அப்போ அவர்கிட்ட சொன்னார் சார், அவர் வந்து அதிகமாக ஃபீஸ் வாங்குற டாக்டர் இல்லை, நிச்சயமாக உங்களுக்கு சர்ஜரி நடக்காது, பயந்துக்காதீங்க, உங்களுக்கு டேப்லெட்ஸில் சரியாகிற மாதிரி தான் இருக்கும், ஏன்னா குரு பார்வை இருக்குது அப்படின்னு சொல்லி தைரியம் சொல்லி அனுப்புனேன். அதே மாதிரி அடுத்த நாள் ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் போயிட்டு எனக்கு ஈவினிங் எனக்கு கூப்பிட்டு மொதல் வார்த்தை, அவர் காலுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மனசு ரொம்ப சங்கடமாக இருந்தது. கூப்பிட்டு ஒரே மாத்த சொன்னார், அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி தான்மா சொன்னார், பதினஞ்சு நாளுக்கு மெடிசன் கொடுத்துருக்காரு. அதே நான் சொன்ன பதினஞ்சு நாள், அந்த பதினைந்து நாள் அந்த மெடிசன்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிளாட் வந்து கரைஞ்சிரும்னு சொல்லியிருக்காரு. அந்த கிளாட் அப்படியே கரைஞ்சு அந்த திரவத்தோட திரவமாக பிளட்டோட பிளட்டாக கலந்துருச்சுன்னா தப்பிச்சார். இல்லை அந்த கிளாட் வந்து உடஞ்சி அதுலேருந்து சின்ன சின்ன துகளாக போய் பிளட்டை கிளாட் பண்ணிடுச்சுன்னா எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இல்லை பதினைந்து நாள் ஒரு மரண பயத்தோட தான் இருக்கார். பதினைந்து நாள் முடிந்தது. அப்பவும் நான் கால் பண்ணி கேட்குறேன். இப்போ மறுபடியும் ஃபாலோ போயிருக்காரு. போயிட்டு வந்து டாக்டர் வந்து எல்லாம் பார்த்துட்டு ப்ளீடிங் டைம் கிளாட்டிங் டைம்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, அந்த மெடிசன் ரெஸ்பாண்ட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ அது மிகப்பெரிய நல்ல விஷயம். ஏன்னா குரு பார்த்ததுனால அந்த ஆறுதல் அவருக்கு கிடைச்சது. அப்போ சந்திரனாடைய வச்சு நமக்கு நிச்சயமாக இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நம்ம விடை சொல்ல முடியும். அதில் சனி பகவானும் புதன் பகவானும் பரிவர்த்தனை பெற்றதனால் உறுதியாக சொல்ல முடிந்தது அவருக்கு ஆயுள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. செவ்வாய் ராகு தொடர்புல இருந்தாலும் கூட சந்திரன் வந்து அந்த பயமுறுத்தலை கொடுத்துட்டாரு. அப்போ நீங்கள் ஒரு சின்ன இடமாற்றம் பண்ணி பாருங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல பரிவர்த்தனை இருக்கு இல்லையா, வீடை மாத்துங்க. அவர் வீடு கட்டி தான் கடனாச்சுன்னாரு, தயவு செய்து வீட்டை மாத்துங்க. ஆனா அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமா விட்டு ஒரு வாரம் கால் பண்றாரு, அம்மா இன்னைக்கு எங்க வீட்டுல பாம்பு வந்ததுமா. அடுத்த நாள் ரெண்டாவது நாள் மறுபடியும் பாம்பு வந்ததுமா, நான் உட்காந்துருக்கேன் சேரு கடையிலே வந்துருச்சு. ஆனா அத்தனையிலும் தப்பிக்கிறார். அப்ப ஏன் மீனராசி சந்திரன் மேல ராகு போயிட்டாரா, அப்ப பாம்பு கண்ணுக்கு தென்படுது. இப்போ அதுக்கெல்லாம் துர்கை காயத்ரியெல்லாம் படிங்க எல்லாம் சொல்லி அதை எல்லாத்தையும் விட மிகச்சிறந்த விஷயம், ஒரு மிகச்சிறந்த சிவபக்தர். அப்ப நான் சொன்னேன் அந்த சிவபெருமானை பிடிச்சிக்கோங்க. அப்ப அவர் அவரே இருக்க பற்றிட்டாரு. இன்னைக்கும் இந்த நிலைமையில இப்ப நல்லா இருக்காரு. இப்ப எவ்வளவு தூரம் டிராவல் பண்றாரு, திருவண்ணாமலை போறாரு, திருச்சேரி போறாரு, எல்லாம் போய் கும்பிடுறாரு. அப்ப இறைவனுக்கு நன்றி. இப்ப இதுல என்ன சொல்ல வரோம்னா, சந்திரநாடிங்கிற விஷயத்தை வச்சு நம்ம நிச்சயமா ஆயுள் சம்பந்தமான விஷயங்கள் சனி பகவான் இருந்தாலும் கூட நம்ம சில விஷயங்களை வச்சு சொல்ல முடியுங்கிற விஷயத்துக்காக இந்த விஷயத்த சொன்னேன். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் சனி பயிற்சியை பத்தி யாரும் பயந்துக்க வேண்டாம். அவர் நமக்கு நல்ல பாடத்தை தான் தந்துவிட்டு செல்கிறார். அவருக்கு மிக பிடித்தமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நேர்மை, தூய்மை.
அப்போ அந்த நேர்மையாக இருந்தீங்கன்னா அவர் தண்டிக்க மாட்டார். அவர் தண்டிக்கக்கூடிய ஸ்ட்ரிக்டான டீச்சர் தான். நம்ம கரெக்டாக இருந்தால் அவர் ஏங்க நம்மளை தண்டிக்க போகிறாரு? அப்போ யூஸ்வலாக இந்த சனி பயிற்சி காலங்களில் அர்த்தாஷ்டம, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம காலங்கள்லாம் நம்ம என்ன பாடம் கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா, பாதிக்கக்கூடிய விஷயங்கள், மனுஷன் போக வேண்டிய இடங்கள் எங்கெங்கே அமைச்சு தருவாருன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று கடன் வம்பு வழக்கு கொடுப்பாரு, அல்லது ஆரோக்கியத்தை கொடுப்பாரு. அப்போ நம்ம ஒன்று ஹாஸ்பிட்டல் போக வைப்பாரு, இல்லை கோர்ட்டு போக வைப்பாரு. யூஸ்வலாக நான் அதான் சொல்லுவேன். அப்போ இது ரெண்டுக்கும் நம்ம போகக்கூடாதுன்னா நீங்கள் எங்கே போகணும்? கடவுளே சரணாகதி அடையுங்கள். அப்போ இறைவன் கோயிலுக்கு போங்க, வழிபாடு பண்ணுங்க, பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. ஏன்னா இன்று போய் நாளை வான்னு அவரையே வந்து கொஞ்சம் இது பண்ணவர் நம்ம பிள்ளையாரே வரும். ஆனால் வந்து அதே இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுங்களா, சிவபெருமான் அவரையே பிடிக்க வந்தாராம், வரம் கொடுத்தான் தலையிலே கை வைக்கிற கை அவரே பிடிக்க வந்தாராம் சனி பகவான். அப்போ அவர் போய் ஒளிஞ்சார். எங்கே ஒளிஞ்சாரு? ட்ரைனேஜில் தான் போய் எங்கேயோ போய் ஒளிய போனவர் எங்கே அங்கே தான் ஒளிஞ்சாராம். ஒளிஞ்சிட்டு அவரை விட்டுட்டு போயிட்டாராம். அப்புறம் வெளியே வந்து ஆஹா இந்த தப்பிச்சுட்ட பார்த்தே அப்படின்னாராம். ஏழரை வினாடி ஏழரை நாளைக்கு ஒளிஞ்சிங்க பார்த்தீங்களா, அதுவே நான் பிடிச்ச மாதிரி தானே, எனக்கு பயந்து போய் ஒளிஞ்சிட்டீங்களேன்னு சொன்னார். அதனால அவரோட இப்படி வந்து யாரும் தப்ப முடியாது. அதை நல்லா சுபபலமாக மாற்றணும்னா நம்ம நேர்மையாக தூய்மையாக நல்லபடியாக இருந்தோம்னா அந்த இதை ஓட்டிடலாம்னு சொல்லிட்டு அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூடி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது டீச்சர் அம்மா வாங்கம்மா, ராஜேஸ்வரி அம்மா அவரை விழா மேடைக்கு அழைத்து புவனா அம்மா அவர்களுக்கு மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.